இந்திய கிரிக்கெட் வாரியத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் எண்ணியது. அதன்படி என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதை தெரிவிக்க லோதா தலைமையிலான ஒரு குழுவை உச்சநீதிமன்றம் நியமித்தது. இந்த குழு பல்வேறு பரிந்துரைகளை சுப்ரீம் கோர்ட்டில் அளித்தது. அதில் 70 வயதிற்கு மேற்பட்டோர் பிசிசிஐயின் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது, அரசியல் பதவியில் இருப்பவர்கள் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பரிந்துரைகளை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. மேலும் லோதா பரிந்துரைகளை செயல்படுத்த வினோத் ராய் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. லோதா தலைமையிலான பரிந்துரைகளை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டதால் என். சீனிவாசனின் பதவி தானாகவே முடிவிற்கு வந்தது. அதேபோல நிரஞ்சன் ஷாவின் பதவியும் நிறைவுக்கு வந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் பிசிசிஐயில் தங்களது ஆதிக்கத்தை செலுத்தி வந்தனர். சில மாநில கிரிக்கெட் சங்கங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு bcci நடத்தும் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக ஜூன் 26ஆம் தேதி நடைபெற்ற பிசிசிஐயின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது லோதா கமிட்டி பரிந்துரைகளை அமல்படுத்த தடையாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வினோத் ராய் தலைமையிலான நிர்வாக குழு உச்சநீதிமன்றத்தில் புகார் அளித்தது. இந்த புகாரின் மீதான விசாரணை நேற்று நடைபெற்றது. அப்போது நிர்வாகக்குழு அளித்துள்ள புகாருக்கு பதிலளிக்க வேண்டும் என்று என். ஸ்ரீனிவாசன் மற்றும் நிரஞ்சன் ஷா ஆகியோருக்கு சுப்ரீம் கோர்ட் சம்மன் அனுப்பியிருக்கிறது. மேலும் பிசிசிஐயின் எந்த பதவியையும் வகிக்க அவர்கள் தகுதியற்றவர்கள் என்றால் இருவரும் எந்த ஒரு கிரிக்கெட் சங்கம் மூலம் எப்படி பிரதிநிதியாக முடியும் என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் இந்த புகார் குறித்து வருகின்ற 24ஆம் தேதி விசாரிக்கப்படும் எனவும் தெரிகிறது. இதனால் 24ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் கடுமையான முடிவு எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெறுகிறது. பிசிசிஐயின் முன்னாள் தலைவரான என். ஸ்ரீனிவாசன் CSK அணியின் உரிமையாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. CSK அணி மீதான 2 ஆண்டுகள் தடைக்காலம் நேற்றுடன் முடிவடைந்திருக்கிறது. ஏற்கனவே என். ஸ்ரீனிவாசன் DHONI தலைமையிலான CSK அணி 2018ஆம் ஆண்டு களமிறங்கும் என கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.